தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. ஜன்ம லக்கணத்திற்கு 11ஆம் இடத்தில் வக்ரகுரு தரும் யோக பலன்களை பற்றி இந்த பதிவில் நாம் காணலாம். பொதுவாக 11ஆம் பாவகம் லாபம், அயல்நாட்டு பயணங்களால் மேன்மை, எளிதான முறையில் வரும் வரவுகள், சகலவிதமான வருமானம், பொன் பொருள் சேர்க்கும் திறமை, ஆசைகள், எண்ணங்கள் பூர்த்தி செய்வது, கல்வி, நண்பர்கள், மூத்த சகோதரர், எதிலும் வெற்றி போன்ற காரகத்துவங்கள் கொண்டது. குரு பகவான் 11ஆம் பாவகத்தில் வக்ரம் பெற்று நின்றால் நல்ல நண்பர்கள் அமைவது சிரமம். நண்பர்களால் பல இன்னல்கள் சந்திக்க நேரிடும். மூத்த உடன்பிறப்புகளால் நன்மைகள் கிடைக்காது. 11ஆம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு இருந்தால் மூத்த சகோதரர்களை இழக்க நேரிடும். அரசாங்கத்தால் பல இன்னல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுத்திவிடும். திருமணத்தால் யோகம் பெற இயலாது. குறுக்கு வழியில் செல்வம் சேரும். பல திருமணங்கள் செய்து கொள்ளும் நிலையை தந்துவிடும். குழந்தைகளால் நன்மைகள் கிடைக்காது. பொது வாழ்வில் ஈடுபட்டிருந்தால் பணம் சம்பாதிப்பதிலேயே குறிக்கோளாக இருப்பார்கள். பெண்கள் ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி 11இல் வக்ரம் பெற்று குருவுடன் இணைந்து இருந்தாலும் அல்லது 7ஆம் அதிபதியே குருவாகி 11இல் வக்ரம் பெற்றாலும் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்ற எண்ணம் மேலோங்கி இருக்கும். பணம் சம்பாதிப்பதே குறிக்கோளாக இருக்கும். குரு பகவான் கடகம், கன்னி, தனுசு, மீனத்தில் நின்றால் பெற்ற பிள்ளைகளால் துன்பங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையாது. தொழிலில் லாபம் கிடைக்காது. சொந்த ஊரை விட்டு பிரிந்து செல்லும் சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். கடன் சுமை தரும். சிறைவாசம், கோர்ட், காவல் நிலையம் செல்லும் நிலையை ஏற்படும். தொழில் அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். நிலையான தொழில் அமைவது சிரமமாக இருக்கும். உதாரண ஜாதகம் அன்னை இந்திரா காந்தி அவர்களின் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வோம். கடக லக்கணம், லக்கணத்திலே சனி, சிம்மத்தில் செவ்வாய், விருச்சகத்தில் சூரியன் புதன், தனுசில் சுக்கிரன் ராகு, மகரத்தில் சந்திரன், ரிஷபத்தில் குரு வக்ரம், மிதுனத்தில் கேது.
கடக லக்கணம் மகர ராசியில் இவர் பிறந்துள்ளார். அன்னை இந்திரா காந்தி ஜாதகத்தில் 3 கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றுள்ளன. லக்னாதிபதி சந்திரன் 7இல், ஏழாம் அதிபதி லக்கணத்தில், 1 ஏழாம் அதிபதி பரிவர்த்தனை, 2 ரெண்டாம் அதிபதி சூரியன், ஐந்தாம் அதிபதி செவ்வாய் இருவரும் பரிவர்த்தனை. ஆறாம் அதிபதி குரு 11இல் வக்ரம், 11ஆம் அதிபதி சுக்கிரன் 6இல், 6 11ஆம் அதிபதிகள் பரிவர்த்தனை. 3 பரிவர்த்தனை பெறும் அபூர்வமான ராஜயோக அமைப்பாகும். குடிசையில் பிறந்தாலும் அரசபோக வாழ்வு பெறுவார்கள். 1 7 அதாவது சனி சந்திரன் பகை கிரகங்கள் பரிவர்த்தனை திருமண சிறப்பில்லாமல் போய்விட்டது. லக்னம் சூரியன் சந்திரன் மூன்றும் பெண் ராசியாக இருந்ததால் மகா பாக்கிய யோகம் பெற்ற ஜாதகம். செல்வம் செல்வாக்கு அரசாளும் யோகம் பெறுவார்கள் என்பது ஜோதிட விதி. அதற்கேற்ப பிரதமராக பணியாற்றினார். ஆறாம் அதிபதி வக்ரகுரு வர்க்கோத்தமம் பெற்றதால் எதிரிகளும் பலமானவர்களாக இருந்தார்கள். 6 11 பரிவர்த்தனை பணியாற்றியவர்களே எதிரிகள் ஆவார்கள் என்பது விதி. உடன் பணியாற்றிய மெய்க்காவலர்கள் சுடப்பட்டு இறந்தார். எட்டாம் அதிபதி லக்கணத்திலிருந்து எதிர்பாராத நிலையில் அரசியலில் ஈடுபடும் வாய்ப்பை தந்தது. லக்னாதிபதியும் சந்திரனும் இருக்கும் ராசி அதிபதியும் பரிவர்த்தனை பெறுவது சக்கரவர்த்தி யோகமாகும். எட்டாம் அதிபதி சனி பகவான் லக்கணத்தில் இருந்து ஏழாம் பாவத்தையும் சந்திரனையும் சனி பார்த்ததும் இளமையில் கணவனை இழந்த நிலையாகும். 11ஆம் இடத்தில் குரு தரும் யோக பலன்களை காணலாம். ஜென்ம லக்கணத்திற்கு 11ஆம் இடத்தில் குரு பகவான் நின்றால் அந்த ஜாதகன் மன்னர்களுக்கு நிகரான பெருமை பெற்று விளங்குவான். நல்லறிவு பெற்றவன், கல்வி வேள்விகளில் சிறந்தவன், நல்ல வாகனம் உடையவன், உண்மை ஞானம் உடையவன், வாணிபத்தாலும் அந்தணர்களாலும் பிள்ளைகளாலும் மன்னர்களாலும் நல் வித்தைகளாலும் செல்வ வரவு உடையவன், அதிகமான மனைவியரை கொண்டவன் போன்ற பலன்கள் சாதக சிந்தாமணியில் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக 11ஆம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் நல்ல பலன் தரும் என்பது விதி. 11ஆம் இடத்தில் குரு நின்றால் தந்தையின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அவரால் ஜாதகருக்கு உதவியும் அவர் வழி சொத்தும் கிடைக்கும். அறிவு ஆற்றல் மிக்கவராக இருப்பார். கலைத்துறையில் இசை சங்கீதத்தில் ஆர்வம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் நல்ல குணம் உள்ளவர்கள். உயர்ந்தவர்களின் நட்பும் அவர்களால் பல வகையிலும் ஆதாயம் பெறுவார். எந்த வகையிலாவது தன் தேவையை பூர்த்தி செய்து கொள்வார். எந்த காலத்திலும் பண கஷ்டம் இருக்காது. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவராக இருப்பார். இவருக்கு வாய்க்கும் மனைவியும் அதிர்ஷ்டம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அரசாங்க கௌரவம் பெறுவார்கள். அனைத்து வசதியையும் பெறுவார். குடும்பம் உயர்வடைய பல முன்னேற்றங்களை செய்வார். குருவுடன் சந்திரன் இணைந்தால் எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். சிலர் மருத்துவராகவும் மக்கள் பிரதிநிதியாகவும் இருப்பார்கள். 11இல் நிற்கும் குரு சந்திரனை பார்த்தால் குரு தசை சந்திர புத்தியில் தொழிலில் புதிய நுட்பங்களை அறிமுகப்படுத்துவார். மேலும் 11இல் குரு நிற்க 2இல் சந்திரன் 9இல் சுக்கிரன் என்றால் 6000 நிஷ்கலத்திற்கு அதிபன் என்கிறார் பராசரர். 11இல் நிற்கும் குரு பகவான் சந்திரனுக்கு கேந்திரத்தில் 2, 9 அல்லது 11ஆம் அதிபர்கள் இருந்தால் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவனும் அரசனாவான். 11இல் நிற்கும் குருவை புதன் பார்த்தால் தத்துவவாதி, பிரசங்கி என்று புகழ் ஏற்பட்டு ஆதாயம் அடைவார். தத்துவ மேதை என்ற புகழும் கிடைக்கும். 11இல் குரு, 5இல் புதன், லக்னாதிபதி வலு பெற்றால் சங்கம யோகம் ஏற்படும். உதாரண ஜாதகம் டாக்டர் சரண் சிங் அவர்களின் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வோம். சிம்ம லக்னம், கன்னியில் கேது, விருச்சகத்தில் சந்திரன், துலாமில் சனி, மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சூரியன் புதன், மீனத்தில் ராகு, மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய். காஷ்மீர் இளவரசராகவும் மத்திய அமைச்சராகவும் பணியாற்றிய டாக்டர் சரண் சிங் அவர்களின் ஜாதகம். சிம்ம லக்னம், விருச்சக ராசியில் பிறந்துள்ளார். 4, 12ஆம் அதிபதி செவ்வாய் 12இல் நீச பங்க ராஜயோகம் பெற்றும் 12ஆம் அதிபதி 4இல் இருந்து செவ்வாய் சந்திரன் பரிவர்த்தனை பெற்ற ஜாதகம். லக்னாதிபதி 7இல் இருந்து லக்னத்தை பார்ப்பதும் குருவின் பார்வை லக்னாதிபதி சூரியன் புதனுக்கு ஏற்பட்டதும் அரசரால் யோகம் தந்தது. லக்கணத்திற்கு 9, 10ஆம் அதிபதிகளான சுக்கிரன் செவ்வாய் ஒன்றை ஒன்று பார்த்ததால் தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்ற ஜாதகம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்.